Hallelujah. Thank you, Jesus. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசி. 8 வாசி, 8 9 வாசி. கிடைச்சதா?
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய்
அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத்து ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு.
அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி
உன்னை பராமரிக்கும்படிக்கு அங்கே
அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு
அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிடுவேன்.
கட்டளையிட்டேன் என்றார்.
கட்டளை இட்டேன் என்றார். ஓ, கட்டளை இட்டுட்டாரு. வாங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ எலியா ஒரு நல்ல தேவ மனுஷன், பெரிய தீர்க்கதரிசி. அவர் சொல்ற மாதிரிலாம் ஆகுது, நடக்குது. அப்ப மழை வராதுன்னு சொல்லிட்டாரு, மழை வரல. ஆற்றுல தண்ணியும் வற்றி போயிடுச்சு. இப்போ ஆண்டவர் சொல்ல சொன்னவர் அவனை விட்டுடுவாரா போஷிக்கிறதுக்கு? அதனால உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சில பேருக்கு தெரியும், காக்கா என்ன கொண்டாந்துச்சு? வடையா? அடங்கப்போ, எங்க ராமாயணத்துல இருக்கிற மாதிரி இருக்குது காக்கா. நான் வேத வசனத்தைப்படி கேட்குறேன். வேத வசனத்துல காக்கா என்ன கொண்டாந்துச்சு? ஐயோ, அது என்ன கொண்டாந்துச்சோ நமக்கு என்ன தெரியும்? சத்தியத்தை நாங்கெல்லாம் கேட்டுட்டு அப்படியே கொண்டு போய் வீட்டில் எழுதி வச்சிருக்கிறோம். நாங்கள் போய் வீட்டில் பார்த்துட்டு வந்து சொல்கிறோன்றீங்களா? எலியாவை போஷிக்கும்படி காகங்களை ஆண்டவர் அனுப்பிச்சாரு. என்ன கொடுத்தாரு தெரியுமா? அதுக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாரு, ரொட்டியும் கறியும் கொடுத்து அனுப்பிச்சாரு. அதான் தமிழில் இறைச்சை அப்படின்னு போட்டிருக்கு. இல்லையா? ஆமாம், நாம் எப்போ பார்த்தோம்? நாம எப்போ நம்ம வாயில இறைச்சின்னு வந்துச்சு? கன்னியாகுமரிக்கு போனால் எல்லாம் இறைச்சி இறைச்சின்னு தான் பேசுவாங்க. போனா போட்டு விடுங்க. காக்காவை ஆண்டவர் பாருங்க, ஒரு மனுஷனுக்கு போஷிக்க முடியும். காக்கா கிட்ட என்ன கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாரு? ரொட்டியும் கறியும் கொடுத்துருக்கிறாருங்க. கறி விடுமா காக்கா? ஆனா ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, மரியாதையா என் மகன்கிட்ட எடுத்து போய் சேர்க்கிற வரைக்கும் வாயவே வச்சிட போறேன்.
அல்லேலூயா.
Hallelujah.
காக்கா கீழ்ப்படிஞ்சிருக்குது கர்த்தருடைய வார்த்தைக்கு, மனுஷன் தான் கீழ்ப்படியாத. அல்லேலூயா.
Hallelujah.
எப்பப்போ என்னென்ன செய்வாரோ தெரியாது ஆண்டவரு. மழை நெல்லு என்னாச்சு, நின்னு போயிடுச்சு மழை. காக்கா கிட்ட சாப்பாடு கொண்டாந்து கொடுனாரு. காலையிலையும் மாலையிலும் என்ன சாப்பாடு தெரியுமா? கறி சோறு தான். அல்லேலூயா. ஆண்டு பிள்ளைங்களுக்கு கறி சோறு தான். கடிச்சுக்கலன்னா உள்ள இறங்குறதே இல்லை. என்னப்பா விஷயம்? இத பாருங்க, ஆண்டவர் பிள்ளைங்களுக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியணும், தாழ்ந்திருக்கவும் தெரியணும். அல்லேலூயா.
Hallelujah.
வீட்டுல கறி சோறு இருந்தாலும் சாப்பிட கத்துக்கணும். கறி சோறு இருந்தா கத்துக்கலாம் தேவையில்லை, அது தானா உள்ள போயிடும். கஞ்சி தண்ணி இருக்கும்போது குடிக்க கத்துக்கணும். முகம் கோணாம சோத்திரம் பண்ணிட்டு இதுதான் ஆண்டவர் எனக்கு அனுமதிச்சிருக்கிறாரு. சில மதியான நேரத்துல ரொம்ப அலைப்படுவேன் நான். எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, எந்த ஹோட்டலில் நல்ல வாசனை வரும் கமா கமான்னு, எந்த ஹோட்டலில் காரம் இருக்கும், இடவே கிடையாது. இல்லையா?
Hallelujah.
ஹோட்டலை பார்த்தாவே கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால என் ஹோட்டல்லாம் வேற, என் ஹோட்டலெல்லாம் நீங்களாம் வந்து சாப்பிட முடியாது, உங்களால் முடியாது. நான் தெருவில் நின்று சாப்பிடுவேன். யாருன்னா மோரி மேலே வச்சிருந்தாலும் அங்கே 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 நின்று சாப்பிடுவேன். நீங்களாம் என் கூட வந்து சாப்பிட முடியாது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பாருங்க, மழை நின்று போச்சு, காக்கா சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துச்சு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ நேரா அந்த சாரிபாத் ஊருக்கு போ, கிராமத்துக்கு போ, அங்க உன்னை போஷிக்கும்படி யாரை வச்சிருக்கிற?
ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன்.
அப்ப அவருக்கு என்னதான் நினைப்பு? ஒண்ணுமே சொல்லாத போதே காக்கா கொண்டாந்து கொடுத்துச்சு, ஆண்டவர் அனுப்பிச்சாரு. இப்போ ஒரு விதவை தான் வச்சிருக்கிறாரு. விதவை வீட்டுல என்ன கஷ்டம் இருக்கும், என்னெல்லாம் இருக்கும்? விதவை வீட்டுல ஆண் துணை இல்ல, என்ன கஷ்டம் இருக்கும் அந்த வீட்டுல?
சாப்பாடு கஷ்டம்.
சாப்பாடு கஷ்டம் இருக்கும், வறுமை இருக்கும்,
வறுமை இருக்கும். துணி கஷ்டம் இருக்கும்.
எப்பயுமே ரொம்ப துக்கத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்காரர் இல்லையே, ஒரு பையன், அந்த அம்மா இங்க போப்பான்னு அமிச்சாச்சு. அப்ப போனவன் என்னடா விதை வீட்டுல ஓ நல்லா ஸ்ட்ராங்கா என்ன இருக்கும், இங்கேயே காக்கா காக்கா கையிலே கரிசோறு கொடுத்து அமிச்சவரு ஒரு விதவை தானே, இருந்தாலும் அது வீடு பெரிய வீடா இருக்கும் பொழுது நல்லா 3 டைம் நல்லா சாப்பிடலாம் நினைச்சிட்டு போயிருப்பாரோ. அல்லேலூயா.
இல்ல, நேரம் வந்தாரு தலைவர். வந்து ரொம்ப சோர்வா நிக்கிறாரு. எங்க நிக்கிறாருன்னா அந்த அம்மா எதிரில் வந்து நிக்கிறாரு. அந்த அம்மா வந்து நிக்குது. அடடாடா, தேடின ஆள் கூட என்ன பண்ணல, அட்ரஸ் கிட்ரஸ் தேடி போய் அவங்க எங்க யாரு எப்படின்னு கேட்கலாம் தேவையில்லை. ஆளு வந்தாச்சு எதிரில். ஆளு வந்திருக்கிற ஆளுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறது. இவர் தலைவர் பார்க்குறாரு, யாரு இந்த அம்மா தானா? என்னம்மா என்ன விஷயம்? அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா குடிக்கிறதுக்கு. கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், தண்ணி நிறைய இருக்குது. ஏம்மா தண்ணி எடுத்துன்னு போகும்போது ஏமா ஏமா அப்படின்னு ஒன்று நம்ம திரும்ப வச்சு, ஏமா அப்படியே ஒரு ரொட்டியை கொண்டாமா. என்னத தண்ணியை கேட்டது ஒழுங்கு, அது கூட ரொட்டியை கேட்டா என்னத்த பண்றது? லேலுவையா படிங்க.
Hallelujah.
படிங்க, 10, 11 படிங்க, புரியட்டும் நம்ம ஆளுங்களுக்கு.
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான்.
அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான்.
அந்த பட்டணத்தில் ஒலிமுக வாசலுக்கு
ஒளிமுக வாசலுக்கு வந்தபோது அங்கே ஒரு விதவை
அவன் வந்த பொழுது அங்கே ஒரு விதவை வெறுகு பெருகிக் கொண்டிருந்தாள்.
வெறுகு பெருக்கிக் கொண்டு இருந்தாள்.
அவள் அவனை பார்த்து
அவன் அவளை பார்த்து
கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
கொண்டு வா என்று சொன்னா நம்ம போச்சு. போகும்போதே என்ன மறுபடியும் கூப்பிடுறாரு.
கொண்டு வர வர அவள் போகிற பொழுது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றார். அதற்கு அவள் பானையில் ஒரு பிடி மாவும்
அதற்கு அவள் அந்த அம்மா பதில் என்ன தெரியுமா? தண்ணி கொண்டாடலாம், இப்போ தண்ணி கொண்டாந்து மரியாதை கொடுத்தா குடிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். இப்போ வேற நீ என்ன கேட்குற? நீ ரொட்டி கேட்குற, அதனால என் கஷ்டத்தை நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு இப்ப கஷ்டத்தை சொல்ல ஆரம்பிக்கிற அந்த அம்மா பானையில ஒரே ஒரு புடி மாவும்
கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு ஆடையும் இல்லை என்றும் அடையும் இல்லை என்றும்
கொஞ்சோண்டு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, ஒரு அடையும் இல்லையா? ஆடை வேற அடை வேற.
அடை
ஆடைன்னா துணி ஆயிடும், அடைன்னா ரொட்டி. நாம அல்லேலூயா.
Hallelujah.
என்ன இல்லை, இந்த ஒரு புடி மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் தவிர என்ன இல்லை எங்ககிட்ட
அடை.
வேற ஒண்ணும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை. கேட்கும்போது எப்படி ஆயிருந்திருக்கோம் தீர்க்கதரிசிக்கு? ஆண்டவரே, இதுதான் அந்த விதவை விடா. ஆ? என்ன ஆண்டவரே அப்படின்னு நினைச்சிருப்பான், நினைச்சிருக்க மாட்டேனா? அல்லேலூயா.
Hallelujah.
ஊழியக்காரனை எங்க அனுப்பிச்சாலும் அங்க போய் அவங்களுடைய நிலைமைகளை குறித்து விசாரித்து அவங்க நிலைமை சரியா போகிற வரைக்கும் முழங்கால நிக்கணும். அதான் ஊழியக்காரனுக்கு அர்த்தம். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே டிப் டாப்பாக போய் அப்படியே இன்சர்ட் பண்ண அப்படியே போய் உட்காந்து, எப்படி இருக்கீங்க, என்னமாச்சு, ஆ ஆ எதனா கொடுக்கலன்னு வச்சுக்கோ, அந்த வீட்டுக்கா, அந்த வீட்டுக்கு ரெண்டாவது போகக்கூடாது. அந்த வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்க, நம்மள கவனிக்கவே மாட்டாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஊழியக்காரன் எங்கேயோ நான் அங்கே. அவர் சாப்பிட்றதுக்கு வந்த தெய்வம் கிடையாது. அல்லேலூயா.
Hallelujah.
அவர் சாப்பிட போறதுக்காக வந்த தெய்வம் கிடையாது. பசியினால சாகிறவர்களை போஷிக்க வந்த தெய்வம்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இப்போ அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றா, நான் எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் என்ன செய்ய வந்திருக்கிறேன்னா படிங்க.
உம்முடைய ஒரு அடையும் இல்லை என்றும் உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய
உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இது நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போகாத எனக்கு அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறேன்.
இல்லையே, கொஞ்சம் கரெக்டா படிங்க. வெறுகு பெருக்கும் போது என்ன என்ன எத்தனை வெறுகு பெருக்கு நாங்க பாருங்க. வெறுகு பாருங்க. ஆமா,
நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போகாத எனக்கு அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகுகளை பெருக்குகிறோம் என்றார்.
11ஆம் வசனமா
ஆனா 12வது வசனம் 2 விறகு பெருக்குகிறோம்
12வது வசனமா பாருங்க. அதற்கு அவள் பானையில ஒரு புடி மாவும் களஞ்சியத்திலே கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய கர்த்தராகிய ஜீவனை கொண்டு, உம்முடைய கர்த்தராகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்தும்படிக்கு 2 விறகுகளை பெருக்குகிறேன்.
பெருக்குகிறேன்.
2 வெறுவுல சுட்டலாமா? ரொட்டியை சுட்டல முடியுமா? ஒரு புடி தான் மாவு, 2 வெறுவு. அல்லேலூயா.
Hallelujah.
2 விறகு. அந்த 2 விறகு எதை குறிக்கிறது தெரியுமா? இந்த 2 விறகுனால நீ ஒரு அப்பம் சுட்டு சாப்பிடலாம், ஆனா உன் பாவத்தை நீக்க முடியாது, உன் சாபத்தை நீக்க முடியாது. இந்த 2 விறகுக்கு மத்தியிலே தான் நான் உன்னை வந்து நிரந்தரமாய் காப்பாற்ற போகிறேன் என்று சொல்லி 2 விறகுக்கு மத்தியில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
எப்படி ரெண்டு உருவு தானே அது? ரெண்டு மரம் தானே?
ஆமா.
ரெண்டு மரம் தானே? ஒன்று குறுக்க ஒன்று நெடுக்க இல்லையா? அதுக்காக அந்த அம்மா செத்து போகணும்னு தேடிட்டு இருக்கிறான். அல்லேலூயா. அது கூட எப்படி சாகணும்னு இருக்காங்க? ஐயோ, எங்க இருக்கிறீங்க? இருக்கிறீங்களா?
கொஞ்சமாவது அதுக்கப்புறம் செத்து போயிடுவான்.
சாப்பிட்டுட்டு செத்துடலாங்கிறாங்க. என்னங்க சாவறதுக்கும் சாப்பிட்டு சாப்பிடணுங்கிறாங்க. ரொம்ப எவ்வளோ நல்ல புத்திசாலிங்க அவங்க. வேதனை எல்லாம் வருது வெளியே. ஊழியக்காரனை பார்த்த உடனே வருது. ஐயோ, ஊழியக்காரனுக்கு என்ன கவனிங்கம்மா, என்னடா இது, நம்மளை எந்த மாதிரி எடுத்து காமிச்சிருக்கிறாரு. போஷிக்கு வாங்க நான் கட்டளையிடுவேன்னு சொல்லி அமிச்ச ஆண்டவர் இங்க வந்து கேட்டா என்ன வார்த்தை வருது? சாவுறேன்னு என்கிற வார்த்தை வருது. ஆண்டவர் ஊழியக்காரனை போஷிக்கணும், நான் போஷிக்க வைக்குவேன், அவங்க கையில சாப்பாடு போடுவேன். சாப்பாடு போடுறவங்க எப்படி போடுவாங்க? ஐயோ நானே சாவ போறேன் ஐயா, இந்த ஐயா கொஞ்சம் சாப்பிட்டு போ, நீ சாவ போற அப்படின்னு போடுவாங்க. சாக வேண்டிய ஆளிடத்துல ஆண்டவர் எப்படி அமைச்சிருக்காரு ஊழியக்காரனை? உன்னை அவங்க போஷிக்கும்படி நான் உன்னை அனுப்புறேன், போ அங்க. விஷயம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு தெரியும், அந்த விதவையுடைய நிலைமை தெரியும், அவருடைய பிள்ளையுடைய நிலைமை தெரியும், அந்த அம்மாவுடைய நிலைமை தெரியும். ஆனா ஊழியக்காரன் சொல்லி அனுப்புறாரு பாருங்க, என்னென்ன அங்க போப்பா சாப்பாடு கிடைக்கும், நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்ப்பா. ரெடி பண்ணி வச்ச இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இல்லையா? ரெடி பண்ணி வச்ச இடத்த பார்த்தீங்க எப்படி இருக்குது? என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாத ஆள்கிட்ட ஆண்டு எலியா ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆமாவா, போய் எடுத்துட்டு வா, முதல்ல எனக்கு சுடு. சாவுன்னு வந்தாச்சு, ஒண்ணும் இல்லைன்னு வந்தாச்சு வாயில. இனிதான் வாழ்க்கை ஆரம்பம். ஆண்டவர் ஒரு விஷயம் இல்லாத ஒரு இடத்துக்கு அனுப்ப மாட்டார். சில இடங்களில் இவ்வளோதான் முட்டி கண்ணடிச்சு அப்படியே போகலான்னா கூட போகிறதுக்கு ஆகுதுல. இன்னைக்கு பாருங்க, போன எல்லாம் வெள்ளிக்கிழமை எல்லாம் கல்யாணம் தமிழ்நாட்டில் பயங்கர கல்யாணம். நான் படாத அவஸ்தைப்பட்டு போயிட்டு வந்தேன். அப்போ சேலத்துக்கு வந்துட்டேன். சேலத்துக்கு வந்துட்டு அடுத்தது நாமக்கல் போனோம். அவர் தான் எனக்கு வழி சொன்னார், நான் இப்படி வந்து இப்படி போனேன், அப்புறம் அப்படியே வந்து அப்படியே போயிடாதீங்கண்ணா, நம்ம வீட்டுக்கு வந்து போயிடுங்க அப்படின்னாரு. நான் வந்து சேலத்தில் ஃபோன் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டம், நைட்டே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். திருப்பியும் எல்லாம் தூக்கம் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கிற ஆள். சேலத்துலேருந்து ஃபோன் பண்ணி இப்படியே போயிடலாம் பெங்களூருக்கு அப்படின்னு. எப்பா உனக்கு வேற எதுவும் வேலை இல்லையாப்பா, எப்படிப்பா நான் வரட்டுமாப்பா? இல்லைப்பா அப்படின்னு. ஐயோ இல்லை, நான் உங்களுக்கோசரம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. நான் ரொம்ப நாம் அவர் போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வரலாம், அவர் கதை கேட்கலாம், ஊழியத்தை இல்லை, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பாரம் ஆண்டவர் எனக்கு மனசில் வச்சுட்டார். சேலத்தில் பஸ் ஸ்டாப்பில் இருக்கும்போது அப்புறம் போய் அவங்க வீட்டுக்கு இறங்கி போய் கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவிக்கின்னு, கை காலெல்லாம் கழுவின்னு இருக்கிறேன். எனக்கு ஆவியில் ஏவப்படுறேன், ஐயோ சோத்திரம், அந்நிய பாஷை பேசுகிறேன், என்னமோ ஒரு பாரம் என்னை அமுக்குது. என்னடா இது பாரம், எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே வந்து ஏதோ ஒரு வேலை வச்சிருக்கிறார் ஆண்டவர் என்பது மட்டும் எனக்கு புரிஞ்சுக்க முடியும். உடனே அப்படி என்ன பசி தெரியுங்களா, காலையில் கல்யாண வீட்டில் சாப்பிட்டது 3 மணிக்கு வந்து அந்த அம்மா முன்னாடி வந்து உட்காந்து, அப்பா சாப்பாடு கொண்டு வந்துடுறேன்ப்பா. அம்மா நான் சாப்பிட்டு வந்தேன். ஏன் தெரியுமா, பழக்கம் ஆகிப்போச்சு. எந்த மாதிரி பசியாக இருந்தாலும் எப்படி இருக்குமோ அவங்க சூழ்நிலை நமக்கு தெரியாது. இருந்தால் கொண்டாந்து வச்சுட்டா சாப்பிட்டுடலாம், இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே ஓடு அங்கே ஓடுன்னு ஏதோ ஒன்று பண்ணுவாங்களே. அம்மா இல்லைம்மா சாப்பிட்டேம்மா, இல்லைம்மா தலை தான் கொஞ்சம் அப்படியே நைட்டு தூக்கம் வரல, நைட்டு பஸ்ஸில் போந்து வந்ததெல்லாம் அம்மா கொஞ்சம் டீ மட்டும் கொடுத்துடியம்மா அப்படின்னு, அது கூட இருந்தால் கொடுமா, இல்லைன்னா வேண்டாம். அந்த அம்மா டீ கொண்டாந்து டீ குடிச்சிட்டு வெளியே வந்தேன், ஒரு ஆத்மா வந்துச்சு. வந்த உடனே ஆண்டவர் சொன்னார், இந்த ஆத்மாவோட தான் நீ பேசணும், அதுக்காக தான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன்.
Amen.
சரி ஆண்டவரே. அவர் பேர் கணேசன். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, குடி பயங்கர குடி, சாப்பிட்றதே கிடையாது, குடிச்சு குடிச்சு ஆள் ஒரு வை ஆயிட்டு இருக்கிறாரு. என்ன அந்த நேரத்தில் அப்படியே தேவ ஆலயத்தை தேடி வந்து இவங்க போய் புஷ்ணம் வந்துக்கிறாங்க, ஊழியக்காரர் போய் புஷ்ணம் வந்துக்கிறாங்க. அது வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சது தான் கடைசி முடிவில். நாங்கள் அங்கே 6 பேர் இருந்தோம். 6 பேரும் சேர்ந்து அழுதோம் அந்த மனுஷனுக்காக. அந்த மனுஷன் அழுகுறாரு அழுகுறாரு பாரு. சொன்னார், சாமி செத்து போக வேண்டிய சாமி, இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோன்னா அந்த ஏசப்பா புண்ணியத்தில் தான்.
Amen.
நான் 10 நாள் ஆச்சு என் கையெல்லாம் உதிரும், ஆனால் இன்னைக்கு கை உதிரல, நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க.
Hallelujah.
10 நாளாக நான் நிம்மதியாக இருக்கிறேன். நான் இவ்வளோ கூட இறங்காத சாப்பாடு இன்னைக்கு ஒரு தட்டு நிறையா சாப்பிட்றேன். கணேசன் இயேசு உங்களை நேசிக்கிறார் கணேசன்.
Amen.
இதுக்காகவே நான் கல்யாணத்துக்கு வரல, இதுக்காகவே பெங்களூருக்கு கூட்டு வந்துக்கிறார் ஆண்டவர் என்ன அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அழுகுறாரு அழுகுறாரு. அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய கண்ணீரை துடைக்க முடியுமா?
Hallelujah.
ஒரு மனுஷனுடைய கவலை கேட்க முடியுமா நம்மால? பா எப்பா எனக்கு அவரை அமுச்சிட்டேன். வந்து முட்டி போட்டு மறுபடியும் அழுதேன். ஆண்டவரே, நாங்கள் கூட அங்கே தானே இருந்தோம், இப்பா எங்களை மீட்காத போயிருந்தா இந்த பாரம் வந்திருக்குமா? விதவை வீட்டில் என்ன இருக்கும், நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு சாவலான்னு இருக்கிறோம்.
ஆமாவா? சாப்பிட்டு சாவறதும் என்னைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். சாப்பாடு நமக்கு பெரிய விஷயம் அல்ல. அப்ப கர்த்தர் அனுப்பிச்சாரு, அவர் பொய் உரையாத தெய்வம். அவர் என்ன செய்தாரு? அந்த விதவையை கொண்டு நான் என்ன பண்றேன், உன்னை போஷிக்கிறேன் என்ன சொன்ன ஆண்டவர், ஏம்மா ஒரு சிறு ஆடை சுட்டு கொண்டு வாமா, நான் சொன்னதை செய்யுமா, அப்புறம் உனக்கும் உன் பிள்ளைக்கும் பண்ணலான்றாரு.
குறையாத அளவுக்கு.
அவரு பண்ணலான்றாரு. எங்க பண்றது? இங்க கொண்டாந்து கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் பண்ணலான்றாரு. எப்படி பண்ணலாம்? விசுவாச வார்த்தை. கர்த்தர் நிச்சயமா நன்மை செய்வார். ஹல்லேலூயா.
Hallelujah.
வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா 2 மாசம் டைம் உங்களுக்கு, நீங்க வீடு காலி பண்ணிட்டீங்கன்ட்டாங்க. இப்படி அப்படின்னு பிடிச்சி அப்படின்னு என்ன பண்றது? ஆனா அந்த ரொம்ப அலைச்சல் போராட்டம்லாம் நான் போராடல. அவன் 17 வருஷமா அவங்க வீடு கொடுத்தாங்களே ஆண்டவர் எங்களுக்கு, அவங்கள ஆசீர்வதிங்க, வீடு காலி பண்ணிடுவோம், எங்கன்னா வீடு பார்க்கலாம் அப்படின்னு உடனே நம்ம வீட்டுக்கு அங்கே கீழே ஒரு வீடு கிடச்சிருச்சு. நாம இங்கே கொடுத்துட்டு இருக்கிறது 4 லட்சம், அங்கே கேட்குறாங்க 5 லட்சம். இப்போ என்ன பண்ணாக்கா, இப்படி இந்த வீடு கிடைக்காது, நம்ம அப்புறம் 2 ஹெக்டர் 3 ஹெக்டர் நம்ம எங்கே கட்டி தூக்குறது, அலைச்சல் அதெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு எப்படியோ என்னமோ விரட்டி கிரட்டி தள்ளி என்ன எதுவும் மூச்சு பேச்சு விடாது. ஏன்னா நான் ஊழியம் செய்கிறேன். நான் எந்த காரியத்தையோ எந்த வருமானத்தையோ எந்த காசையோ நம்பி நான் வாழலாம் கிடையாது. நான் விசுவாசத்தில் நிற்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா 1 லட்ச ரூபாய் கட்டிட்டாங்க. அப்பயும் ஊருக்கு போயிருந்தேன் நான். 1 லட்ச ரூபாய் கட்டிட்டாங்க. இப்போ வீட்டுக்காரர்கிட்ட போய் சொன்னாக்கா வீட்டுக்காரர் என்னன்றாங்க, பார்க்கலான்றாங்க. என்னது பார்க்கலாமா? ஐயோ நீங்கள் கொடுத்தா தான் அந்த அவங்க வீட்டுக்கு கொடுக்க முடியும், இல்லை நாங்கள் அவங்க 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோமே. எங்கே அங்கே அங்கே. நான் எனக்கு ஒரு நண்பர் இருக்கார், அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு 10 நாள் ஆயிடுச்சு. நான் சும்மா அப்பப்போ அந்த நச்சரிக்கிற மாதிரி அப்பப்போ கவனப்படுத்துறது போய் கேட்குறது எனக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சொல்லிட்டு, அதுவும் வீட்டில் இருந்து தான், வீட்டில் கொடுக்குற ப்ரெஷரில் தான் கேட்டாச்சுன்னு நான் விட்டுட்டேன், மறந்துட்டேன். அப்புறம் கிட்ட இப்போ 10ஆம் தேதி கொடுக்கணும் நம்ம. என்னைக்கு? நாளைக்குங்களா? நாளான்னைக்கு? நாளான்னைக்கு இல்லையா?
நாளான்னைக்கு.
நாளான்னைக்கு 10ஆம் தேதி கொடுக்கணும். அப்போ அப்படியே உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? இல்லை அங்கே கேட்டிருக்கிறேன், அவங்க கொடுத்தாக்கா இப்போ மாதம் என்ன பண்ணோம்பா, 6000 நாம வட்டி கட்டணும். கடன் வட்டி அந்த பேச்சுக்கே எனக்கு இடம் இல்லாத ஆயிருவேன் நான். என்ன ஆண்டவரே, இல்லை இல்லை, சீக்கிரம் சொல்லுங்க, நீங்க சொன்னதான் அங்கே சொல்லியாச்சு, அவங்களும் ஃபோன் பண்ணிக்கிறாங்க, என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க. நான் மாதம் 6000 கட்டுறேன். நான் ஊழியர் காசெல்லாம் எடுத்து வட்டி கட்டுறது, கடன் கட்டு, நான் முன்ன வேலை செய்யும் போது வந்தால் கூட பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இல்லை. அப்போ கூட நான் வாங்கலை, இப்பயும் வாங்க மாட்டேன், எப்பயும் வாங்க மாட்டேன். அல்லேலூயா.
Hallelujah.
நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிகிட்டே இருந்தேன். சோத்திரம் ஆண்டு என்னங்க சொல்லு சொல்கிறேன் இருமா. என்னது, கடன் வாங்கிறதுக்கு நான் ஆர்டர் பண்ணுமா, வட்டி கட்டுறதுக்கு நான் ஆர்டர் பண்ணுமா, மாதம் ஆனால் 6000 கொடுக்கணுமா? சரி, அது ஒரு மாதம் மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க, அதுக்குள்ளே பார்க்கலாம், நானும் அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு நைட்டெல்லாம் ஒரு போராட்டம். நைட்டெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. என்ன தூங்கும்போது என்ன ஆண்டவரே 6000 வட்டி கட்ட சொல்கிறாங்க, நான் கடமே வாங்காதாலே என்ன போய் சரி, இல்லை இல்லை, நான் விசுவாசிக்கிற ஆண்டவர் பெரியவர், நான் விசுவாசிக்கிற ஆண்டவர் ரொம்ப பெரியவர்.
Amen.
விடிஞ்சு போச்சு, குடும்பம் ஜெபம் பண்ணியாச்சு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சார்ஜில் போட்டேன். அப்புறம் ஒரு 6:45க்கு ஒருத்தர் வந்து ஜோராக கத்துறாரு. ஆறாவது கத்துறது இந்த மாதிரி கத்துறாங்களே, யார் இது? அங்கே நாய்க்கு இது, நம்ம அந்த வீட்டில் நாய்க்கு இது, நாய்க்கு பயந்து கத்துறான். அப்புறம் சரி நாயை உள்ள அமிச்சிட்டு அவங்க மேலே வந்து மறுபடியும் வீட்டு கதவு தட்டி, என்னடா ஐயா கதவு தட்டுறாங்களேன்னு நான் அப்படியே மயக்கத்தில் போய் சரி, ஐயோ, என்ன என்ன நீங்கள் என்னாச்சு ஏதாச்சு, ஆச்சு போச்சு, சரி அப்படியே நான் காப்பி குடிக்கலாம் இருங்க, இல்லை இல்லை வாங்க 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 போகலாம் அப்படியே வந்து சும்மா அப்படி அந்த சேரில் அப்படியே உட்காந்து ஏஞ்சி நேராக ஒரு கார்கிட்ட கூட்டுன்னு போனார். என்னடா இது, ஒரு பேக் எடுத்துன்னு வானாரு, ஒரு பேக் எடுத்துன்னு வானாரு பாருங்க, எனக்கு பயம், என்னடா பேக், ஓ எதனா ஊர்லேருந்து கொண்டாந்தாரோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு அந்த அனுபவம்லாம் கிடையாது. அப்புறம் சரி போனேன். போனாக்கா நம்பவே முடியாது, அந்த காரை டிக்கை திறந்து அந்த டயர் வைக்கிற இடத்துல வச்சிருக்காரு. 4 லட்ச ரூபாவை எடுத்து போதுமானாரு. எனக்கு தலை சுத்துற மாதிரி. அல்லேலூயா. யார் செய்ய முடியும்? கர்த்தரையே எதிர்பார்த்திருக்கிறதுனால கர்த்தருக்கு தெரியும் நான் யாரு, நான் என்ன செய்வேன் என்பது அவருக்கு தெரியாமலாம் கிடையாது, தெரியும்.
Amen.
நான் சொன்னேன்ல, ஐயோ என்ன நீங்க ஒண்ணுமே இல்லை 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 இருக்கு, நீங்க போங்க போங்க போங்க. அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம விசுவாசிக்கிற தேவன் பார்த்தியா, கடைசி நேரத்துல அற்புதம் செய்கிறவர்.
Amen.
நீங்க ஒருவேளை ஐயா அந்த ஆளை எனக்கு கொஞ்சம் காட்டி கொடுங்கன்னா வாங்க, நான் இல்லை, நான் காட்ட மாட்டேன், விட மாட்டேன், வாங்க வீட்டுக்கு. இல்லைன்னா அந்த ஆளை பார்க்கணும், உங்களுக்கு உதவி செய்தாரு, எனக்கு செய்ய மாட்டாரு. நாங்கள் தினம் தினம் இங்க வந்து உட்காரோம், நீங்கள் வாங்க, நான் காட்டி விடுறேன். அல்லேலூயா. ரொம்ப ஆச்சரியப்படுகிற அளவுக்கு காலையில் ஊட்டிலேருந்து ஒரு ஃபோன், ஐயா என்னையா ஆச்சு, என்னையா ஆச்சியா, ஐயா இப்படிலாம் ஆயிடுச்சியா அப்படின்னு நான் அழுவோம், அவர் அழுவோம். சந்தோஷத்தில் விசுவாசத்தில் அழுதது சும்மா சும்மா இல்லை. என்னய்யா நம்பவே முடியல, நம்புற மாதிரி சொல்லுங்கய்யா அப்படின்னாரு. நீங்கள் வாங்க பெங்களூருக்கு அப்படின்னு. இப்போ நம்புற மாதிரி சொன்னால் அவர் பெங்களூருக்கு வந்தாதான். இப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல கர்த்தர் ஒன்றை உருவாக்குறார். நாம் நினைக்கிறதை விட அதிகமாக செய்கிறவர். அல்லேலூயா. நான் அவர்கிட்ட கேட்டதை விட கம்மியாகவே எடுத்துக்கினேன். அவர் சொன்னார், ஐயா இல்லை இல்லை வைங்க பரவாயில்ல. ஐயோ இல்லை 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 எனக்கு போதும் போதும், அப்புறம் அதை கொடுக்குறாங்க, நான் திரும்பி கொடுத்து தான் ஆகணும், ஆனால் போதும் போதும் போதும். அல்லேலூயா. அப்போ இந்த விதவையினிடத்துல எதிர்பார்த்து வந்தது கர்த்தர் சொன்ன வார்த்தை, இவளை கொண்டு நான் போஷிப்பேன். என்னத்தம்மா போஷிப்பேன்? அரிசி பருப்பு எல்லாமே இருந்தால் தான் போஷிக்க முடியும். அந்த அம்மாவால செய்யறதுக்கு மட்டும் பலன் இருக்கிறது. ரெண்டு விறகு பெருக்கிட்டு போய் சமையல் செய்து பிள்ளையும் அந்த அம்மாவும் சாப்பிட்டுட்டு செத்துடலாம்னு இருக்கிறாங்க. சாவர்கிட்ட போய் ஒரு ஊழியக்காரன் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நானே பசியில வந்துக்கிறேன், ஆண்டவர் உன்னை போய் சாவுகிறாகிட்ட அமிச்சுக்கிறார் பாரு என்ன அப்படின்னு அவன் கோபப்படாம எதையும் யோசிக்காம முதல்ல சுட்டு கொண்டா போ, ஒன்றும் பண்ணல. அந்த அம்மா போச்சு, என்னடா பண்றது? இதுல நடுவில் ஒரு ஊழியக்காரன் வேற. எப்பா நடுவில் ஊழியக்காரன் அல்ல, நடுவில் கர்த்தர் வந்திருக்கிறார். ரெண்டு விறகு பிறக்கி நீ சமைத்து நீயும் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு கடைசி சாப்பாடு இது. இனி சாப்பாடே நம்ம பார்க்க போறது இல்லை, இந்த உலகத்தையே மறந்துட்டு போறோம். ராசா மகனை எப்படி எல்லாம் நினைச்சிருப்பான் அந்த அம்மா, விதவை அம்மா இல்லையா, நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சு. எப்பா உங்க அப்பா கை விட்டுட்டான், ஆனா நீ நான் சாகிறதுக்கு ரெண்டு விறகு தானா, ஒரு புடி மாவு தானா, கொஞ்சம் எண்ணெய் தானா அப்படின்னு நினைச்சு ஐயோ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்காலு வரைக்கும் யோசனையா அதுதான் அந்த அம்மா. வேற என்ன, வேற யார் போய் ஆதரிச்சு போறா? போய் இருக்கிறத வச்சு சுட்டாங்க பாருங்க, ரெண்டு விறகு வச்சாங்க, பத்திக்கிச்சே. அல்லேலூயா. சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவை பிடிச்சாச்சு. அப்புறம் என்ன, அவர் விடுவாரா? உன் தேவையா அவர் உன் அருகிலே வந்து நின்றிருக்கிறார். உன் உலையில உன் அடுப்புல வந்து உக்காந்துட்டாரு. இனி உனக்கு இனி சுடுறதுதான் வேலை, பொறிக்கிறதுதான் வேலை, சாப்பிடுறதுதான் ஹல்லேலூயா.
Hallelujah.
நினைக்கிறேன், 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 நினைச்சு நினைச்சு பாருங்க. என்னால நினைக்கவே முடியல. சாப்பிடதான் இன்னைக்கு வயிறு. ஆனா ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத போது அந்த பசினால வாடினது, பசிக்காக ஏங்கினது. அப்பா, அப்பா. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஒலெல்லாம் ஒரு தடவை தான் பத்தும் எங்க வீட்டில் அடுப்பு. பத்துச்சுன்னா எப்போ இறக்குவாங்க, எப்போ இறக்குவாங்க, எப்போ போடுவாங்க, எப்போ போடுவாங்க. ஆனா இப்ப நினைக்கிற நேரம்லாம் எரியுது அடுப்பு. என்ன விஷயம்? அன்னைக்கு ஏசப்பா இல்லை எங்க வீட்டுல, அதனால ஒரு நேரம் பத்த வச்ச அடுப்பு இன்றைக்கு ஏசப்பா வந்த பிற்பாடு பத்தினே இருக்கு.
Amen.
எப்போ ஆன் பண்ணா ரெடி, ஆன் பண்ணா என்ன சாப்பிடுறீங்க, என்ன குடிக்கிறீங்க? சொம்ப தூக்கி ஓடுறது தான். டீ, 1 ரூபாய் டீ வாங்கி ஓடியா போ, போ, யாரோ வந்துக்கிறாங்க ஓடியா, ஊத்தி கொடுக்க கூட கிளாஸ் கிடையாது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய பாதத்துல, கர்த்தருடைய கரத்துல எங்களுடைய அவர் கொடுத்த உழைப்பை அவர் கரத்துல வச்சுட்ட பிற்பாடு, பா, பா, எப்பா, எந்த நேரமும் 50 பேர் வரட்டும், 100 பேர் வரட்டும், அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பாடு ரெடி ஆயிடும். சும்மாலாம் கிடையாது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ கர்த்தர் எவ்வளவு நல்லவர், நம்ம மேல எவ்வளவு மனதுருகுகிற தெய்வம்.
Amen.
அதனால சாகுறவனுடைய சாவை அவர் விரும்புகிறதில்லை. அவனை உயிரோடு காத்து அவன் இருக்கிற வரைக்கும் குறையில்லாமல் நிறைவாய் வாழ வைக்கிறவர் தான் நமது ஆண்டவர்.
Amen.
ஏ ஒரு அடை சுட்டாந்து கொண்டாந்து ஊழியக்காரன் கையில கொடுத்த உடனே, அப்பா, வா வீட்டுக்கு போலாம், வாமா, எடுமா, மாவை எடுமா, பானை திறமா. பானை திறந்தா ஃபுல்லாகிட்டுக்குது. ஐயோ, எண்ணெய் கலசத்தை பார்த்தா எண்ணெய் ஃபுல்லாகிட்டுக்குது. அந்த அம்மா பார்க்குறா, இந்த ஐயா பார்க்குறாரு, மூணு பேரும் பார்த்து கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 வருஷம் அந்த தேசத்துல மழை வர வரைக்கும் அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு,
சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவே இணையில்லாத அன்பு, என் இயேசுவே இணையில்லாத அன்பு.